பொள்ளாச்சி மனநல காப்பகத்தில் மனநலம் குன்றிய இளைஞர் கொலை செய்து புதைக்கப்பட்ட வழக்கில் தேடப்பட்டு வந்த முக்கிய குற்றவாளியான மனநல காப்பக உரிமையாளர் கவிதா உள்ளிட்ட 5 பேர் கைது. கோவை மாவட்டம் பொள்ளாச்சி மகாலிங்கபுரம் முல்லை நகரில் யுத்ரா சேரிட்டபிள் ட்ரஸ்ட் என்ற பெயரில் செயல்பட்டு வரும் மனநல காப்பகத்தில் வருண்காந்த் என்ற மனநலம் குன்றிய 22 வயது இளைஞர் அடித்து கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டார். இது பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் இந்த சம்பவத்தில் ஏற்கனவே மனநிலை காப்பக பங்குதாரர் கிரிராம், நிதிஷ், ரங்கநாயகி, சதீஷ், செந்தில் பாபு, ஷீலா உள்ளிட்ட 6 பேர் கைது செய்யப்பட்ட நிலையில் முக்கிய குற்றவாளிகளான மனநல காப்பகத்தின் உரிமையாளர் கவிதா மற்றும் மற்றொரு பங்குதாரரான சாஜு, கவிதாவின் கணவர் லட்சுமணன், மகள்களான ஸ்ருதி, ஸ்ரேயா உள்ளிட்ட 5 பேரை தனிப்படை போலீசார் தீவிரமாக தேடி வந்தனர். கடந்த 10 தினங்களுக்கு மேலாக தனிப்படை போலீசார் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்கள், அண்டை மாநிலங்களான கேரளா, கர்நாடகா, ஆந்திரா உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் தேடி வந்தனர். மேலும் வெளிநாடுகளுக்கு தப்பி செல்ல வாய்ப்பு உள்ளது என கருதிய போலீசார் விமான நிலையங்களுக்கு லுக் அவுட் நோட்டீஸ் வழங்கினர். இந்த நிலையில் நேற்று கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் வைத்து கவிதா, பங்குதாரர் சாஜு, கவிதாவின் கணவர் லட்சுமணன், 2 மகள்கள் உள்ளிட்ட 5 பேரை தனிப்படை போலீசார் சுற்றி வளைத்து கைது செய்தனர். பின்னர் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி கோவை மத்திய சிறையில் அடைத்தனர்.